ஹை மக்களே வணக்கம். இன்றைக்கி எப்படி இருந்தது trading? So post market report of October sixteen பார்க்க போகிறோம். ஸோ நேற்று நம்ம கொடுத்த ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்டை நீங்கள் கரெக்டாக பார்த்து ஒர்க் அவுட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் ப்ராஃபிட் எடுத்திருக்கணும். ஸோ நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து twenty five thousand two nought five கரெக்டாக அதுக்கிட்ட போயிட்டு கரெக்டாக திருப்பியும் ஒரு கன்சாலிடேஷன் மூடுக்காக பின்னாடி வந்தது. க்ளோசிங் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எண்பத்தொன்னில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி லோ வந்து எப்படின்னா நம்ம ஸ்டாப் லாஸ் எஸ் ஒன் கொடுத்துருந்தோம்ல, அதுக்கு முன்னாடியே வந்து நின்று அங்கே கன்சாலிடேட் ஆகிட்டு மேலே போயிட்டு. ஸோ இன்றைக்கான இதை பார்த்தீங்கன்னா சார்ட்டை பார்த்தீங்கன்னா ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மார்னிங்கே லோ வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த லோவே அட்டன் பண்ணல. அதுக்கப்புறம் high low high low high low அப்படின்னு தான் போயிட்டே இருந்தது. கன்சால்டேட் ஆகிட்டு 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 அது மேலே அப்படியே போயிடுச்சு மக்களே. ஸோ இந்த ஸ்டாக்ஸ்லாம் எப்படி ஏறுது ஒன் டேயில் அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. எக்ஸாம்பிள் IT sector இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா three percentage up due to Q two வருது ரிசல்ட்ஸு. ஐஎல்ஐ எல்டிஐஎம், அதுக்கப்புறம் டிசிஎஸ், கோஃபோர்ஜ், நாக்குரி, அதுக்கப்புறம் பேங்க்ஸில் சோலா ஃபினான்ஸ், ஸ்ரீராம் எல்லாமே த்ரீ பர்சன்டேஜ் அப். ஸ்டீல்ஸ் வந்து டூ பர்சன்டேஜ் டவுனு. ஸோ பீகாரோடைய எலெக்ஷன் டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜப்பான் மார்க்கெட்டில் இன்றைக்கி நம்ம நெ எப்பயுமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறதா, அது திடீர்னு விழுந்தால் எட்நூறு பாயிண்ட் விழும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது பாயிண்ட் ஏறிடுச்சு. The most miracle thing, அதான் மிராக்கிள்ஸ் ஹேப்பன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதில் வந்து ஜப்பானுடைய market very very important thing. So இதுதான் மக்களே. ஸோ ட்ரேடிங் எடுங்க, பொறுமையாக கரெக்டாக பாருங்கள். நம்ம லெவல்ஸ்லாம் நம்ம பக்காவாக அனலைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் பார்த்து நீங்களும் லேர்ன் பண்ணுங்கள். லேர்ன் ஆகிட்டு நீங்களும் க்ரோ பண்ணுங்கள். சரியா? அதை தான் நான் என்னுடைய விருப்பமாக நான் சொல்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for post market report October ஆறு. நம்ம நாளைக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். Thank you so much.